அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வெள்ளம்னே வந்து சமையக்கட்டுக்கு வந்துட்டேன். ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி இந்த ரெசிபி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், வெள்ளம்னே வந்துட்டேன். இல்லை அப்படின்னாக்கா மற்ற நேரம்லாம் என்ன சமைக்கணும் என்ன சமைக்கணும் ஏன் பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருப்பேன், என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை இப்படி எதையாவது செய்ய அப்படிம்பா. சரி இது செய்யவா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை எனக்கு பிடிக்காது அப்படிம்பா. அப்போ நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னா எனக்கு தெரியல, நீயே எதையாவது செய்ய. நம்ம ஏதாவது சொன்னோம் அப்படின்னாலும் அது பிடிக்காது. சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாலும் அதுவும் தெரியாது. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், பேசாமல் இதுக்காக ஒரு ஆளை ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரெசிபி சொல்லுவா, நம்ம அதை கேட்டுட்டு நம்ம அப்படியே செஞ்சிடலாம், உங்களுக்கும் எனக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கும் இல்லையா, சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன் அப்படின்னா அவளுக்கு பிடிச்சது வந்து எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது வந்து அவளுக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னாக்கா முக்கால்வாசி காய்கறி சாப்பிடுவா, நான் முக்கால்வாசி காய்கறியே தொட மாட்டேன். ஒரு சில காய்கறியை தவிர மித்த எதுவுமே வந்து எனக்கு இறங்காது அப்படின்னு கூட சொல்லுவேன். இன்றைக்கி பூண்டு குழம்பு அப்படிங்கிறதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு கிச்சன் வந்து அதுக்கு முன்னாடி வந்து யூடியூப்பை தட்டினேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் பூண்டு குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி தான் போட்டிருந்தா. சில பேர் வந்து அரைச்சி விட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருந்தா. நான் விறுவிறுன்னு கிச்சன் வந்துட்டு அரைச்சி விட்டு போடுறதுலாம் நமக்கு செட் ஆகாது, வதக்கி விட்டே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு 3 கரண்டி போல் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சுட்டேன். ஏன் அப்படின்னாக்கா அது நல்லா வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக மூடி வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் சென்று நான் திறந்து பார்க்கும்போது அது எல்லாம் நல்லா கண்ணாடி போல் வதங்கி தக்காளியெல்லாம் மசிஞ்சு இருந்துச்சு, பூண்டும் நல்லா வந்து வெந்து இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூளும் அப்புறம் வந்து புளிக்கரைசலையும் நான் ஊற்றி விட்டேன். அதை ஊற்றிட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து தண்ணி ஊற்றிருந்தேன். தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு வாயில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு என்ன அளவோ அந்த அளவுக்கு உப்பு வந்து உப்பு போட்டுக்கோங்க. அந்த உப்பையும் போட்டு விட்டு நான் மூடி வச்சுட்டேன், ஏன்னா குழம்பு கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே இது கொதிக்கும் போது ஊடு ஃபுல்லாக நல்ல வாசமாக இருந்துச்சு. நம்ம வச்ச ஆனமாடா இது இந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது, அதாவது இந்த அளவு மணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனையாக இருந்துச்சு. அதுக்கு இடையிலேயே ஹசுரஹா இல்லை பிள்ளை எனக்கு சாப்பாடு வெளியில், அதனால நீ மட்டும் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நம்ம வேறு எதையாச்சும் செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரசம் இருந்துச்சு, வாழைக்காய் பொரிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு இந்த பூண்டு குழம்புலாம் சுத்தமாக செட் ஆகாது அப்படிங்கிறதுனால. சரி இப்போ இதை என்ன பண்ணேன், சரி வையி நான் நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சது வந்ததுக்கப்புறம் இறக்கி விட்டு நான் கீழே வச்சுட்டேன். எனக்கு வந்து ரசமும் வாழைக்காய் பொரியலும் அப்படிங்கிறதுனால ரசத்தை கொதிக்க வச்சுட்டு வாழைக்காய் வந்து தோல் சீவி விட்டு எப்போதும் போல் மிளகாவும் உப்பும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். முன்னாடிலாம் நிறைய மசாலா போடுவோம், அதுவும் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாம் வந்து நிறைய மசாலாலாம் கொடுக்குறதில்ல, மிளகாத்தூளும் உப்பும் போட்டாவே நல்லா மொறு மொறுன்னு பொரிக்கும் போது டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் என்ன பண்ணிடுறது, அந்த மசாலாவை மட்டும் போட்டு ஒரு பக்கம் ஊற வைக்கிறதுக்கு ஓரமாக வச்சுட்டேன். முட்டைக்கோசு இருந்துச்சு, சரி அதை அரிஞ்சு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ண எடுத்திருந்தேன். மேலே வந்து கருப்பாக இருந்துச்சு, அதை வந்து அரிஞ்சு போட்டுட்டு ஒரு கொலாண்டரில் வந்து அரிஞ்சு போட்டேன். ஏன்னாக்கா நம்ம முட்டைக்கோஸ்லாம் அரிஞ்சோம் அப்படின்னாக்கா கழுவுறதுக்கு ஏனத்தில் வச்சு கழுவுறதை விட இதுமாரி ஒரு கொலாண்டரில் போட்டு கழுவுனா அப்படின்னாக்கா தண்ணி எல்லாம் இறங்கிடும், மேலே வந்து காய்கறியும் கழுவுன மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் அந்த மெத்தட் தான் எப்போதும் ஃபாலோ பண்ணுவேன். அரிஞ்சு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டேன். அதுக்குள்ளே எனக்கு ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து வந்துருச்சு. இது வந்து என் ஃப்ரெண்டு வந்து பிள்ளை பெற்றிருக்கா, அவளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் இதை எப்படி வந்து செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாகவே தெரியல. நான் இப்படி திருப்புறேன் அப்படி திருப்புறேன், அந்த இடையில உள்ள அந்த ஷீட்டை எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாகவே தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், அதில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி ஒன்று ஒன்றையாக செட் பண்ணி பார்த்தா நல்லாவே செட் ஆகுனுச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இந்த லாக்குக்கு வந்து இந்த நாட் வந்து கொடுத்துருக்கா, அதை உள்ளே விட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நின்றுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி இந்த பொம்மையெல்லாம் மாட்டுறதுக்கு வந்து ஒரு 6 ரிங் வந்து கொடுத்துருந்தா அதை அதுக்குள்ளே மாட்டி எல்லா பொம்மையும் வந்து அதில் தொங்க விட்ற மாதிரி பிள்ளைகள தட்டும் போது கிளி கிளிப்ப சவுண்டு வந்து அழகாக இருந்துச்சு. நானே அதை ஆட்டி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பேசாமல் நம்ம படுத்து 2 ஆட்டம் ஆடி பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை விட ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, பிறந்த பிள்ளைக்கு என்னத்துக்குடா கண்ணாடி கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கண்ணாடியை வந்து அதில் மாட்டி விட்றதுக்கும் கொடுத்துருந்தாலும் ஆனால் அந்த கண்ணாடி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. அதேமாரி வந்து இந்த பொம்மையெல்லாம் நிறையா இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. கீழே வந்து அது மியூசிக் சவுண்டு வரும், பிள்ளையில வந்து உதைக்கும் போது அந்த சவுண்ட் வந்து வரும். அதுக்கு வந்து பேட்ரி போட்டு அதை ஆன் பண்ணோம் அப்படின்னாக்கா மியூசிக்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டிருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கமாக போட்டு செட் பண்ணி பார்த்தா ஃபைனலாக பார்க்கும்போது ரொம்பவே அழகாகவும் இருந்துச்சு. சரி இன்ஷால்லா அந்த பிள்ளைய பார்க்க போகும்போது இதை செட் பண்ணி பிள்ளைய படுக்க போட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எல்லாத்தையும் ஒரு சபதம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எப்படி நம்ம அன்பாக்ஸ் பண்ணோமோ அதே மாதிரி உள்ளே வைக்கணும் இல்லையா? ஆனால் அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம்னு பிரித்து ஒரு பக்கமாக ஒரு மூட்டையாக அடுக்கி அடைச்சி விட்டு மூடியை போட்டு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு கிச்சன் வந்து அரிசியை வந்து களைஞ்சி அடுப்பில் போட்டுட்டு கேரட் இருந்துச்சு. சரி ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு கேரட்டை மட்டும் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு சர்க்கரையை மட்டும் போட்டுக்கிட்டேன். சீனி போடல. பால் ஊற்றியும் இது வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் பால் ஊற்றும் போது வெயிட் கெயின் ஆகுற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் பால்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே வந்து ஜூஸை மட்டும் அரைச்சி எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வாழைக்காவையும் பொரித்து சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் வாழைக்காவை பொரித்து நான் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா எங்களுக்கு தான் இன்றைக்கி சாப்பாடு இல்லை இல்லையா, அதனால் எனக்கு ரசமும் வாழைக்காயும் வச்சு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு துணியை மடிச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன்.